நல்லா கையை தட்டி. தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர். தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். நல்லா கையை தட்டுங்க உற்சாகமா. உம் அன்பை நம்பும் நான். நல்லா சத்தமா கையை தட்டி, நல்லா உற்சாகமா. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான். என்ன சத்தம் உயர்த்தி உற்சாகமா காலை வேளையில குளோரி. உம் அன்பையே நீர்தானே என் துணையானீர், கேடகமும் மானீர். நீர்தானே என் துணையானீர், கேடகமும் மானீர். என்னை நினைப்பவரே, என்னை ஆசீர்வதிப்பவரே. சொல்லுவோமா? என்னை நினைப்பவரே, என்னை ஆசீர்வதிப்பவரே, உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம். எல்லாம் உற்சாகமா. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன், உம்மை நம்பும் நான். நல்லா உற்சாகமா, என்ன நல்லா என்ன உற்சாகமா கைகளை தட்டி. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவருக்கும் உம் அண்மை மிகுந்திருக்கும். நல்ல கையை தட்டி. உம்மை நம்பும் மனிதர்கள் யாவருக்கும் உம் கிருபை. ஆமென்.
உம்மை நம்பும் மனிதர்கள் யாவருக்கும் உம் நன்மை மிகுந்திருக்கும். குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை, குற்றப்பட்டு போவதில்லை. கை தட்டலையே, நல்லா தட்டுங்க. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்பு. சொல்லுங்க, உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மை நம்பும் நான் பாக்கியவான். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான். சீயோன் பர்வதம் இருப்பதைப் போல் அசையாமல் நிலைத்திருப்பேன். சீயோன் பர்வதம் குளோரி. ஆகாமியத்தின் கொடுங்கோல் என் மேல் நிலைப்பதில்லை. ஆகாமியத்தின் கொடுங்கோல் என் மேல் நிலைப்பதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். நல்ல கையை தட்டி உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். அப்பாவை பார்த்து சொல்லுங்க, உம்மை நம்புவேன்.
பீர்லகாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். பீர்லகாய் ரோயி, எந்த ஜீவ நீரூற்று. அப்படி எழுந்து நின்று பாடுவோமா? யாவரும் இருக்கிற இடங்களில நல்லா எழும்பு நின்று நல்லா உற்சாகமா கைகளை தட்டி ஹல்லேலூயா, நல்லா துதிங்க பார்க்கலாம். Thank you wonderful Jesus. உற்சாகமா துதிங்க. பீர்லகாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். பீர்லகாய் ரோயி, எந்த ஜீவ நீரூற்று நீர். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையில் கை தூக்க வந்தவர் நீர். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையில் கை தூக்க வந்தவர் நீர். துரத்தப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர். ஒதுக்கப்பட்ட என்னை பெரிய ஜாதியாய் மாற்றினீர். பீர்லகாய் ரோய். நல்லா என்ன கையை தட்டி, யாரும் உற்சாகமா இருக்கிற மாதிரி தெரியலையே. எல்லா சோர்வுகள், பலவீனங்கள், கட்டுகள் எல்லாம் நீங்கி போகத்தக்கதற்காய் நல்லா உற்சாகமா கையை தட்டி. பீர்லகாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீ. பீர்லகாய் ரோயி, எந்த ஜீவ வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே. சொல்லுவோமா? எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே. பீர்லகாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவநீர். எல்லாம் சத்தம் உயர்த்தி ஓ ஜீசஸ், எந்த ஜீவ நீரூற்று நீர். பீர்லகாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். பீர் நல்லா துதிங்க, நல்லா உற்சாகத்தோடு. ஓ, இந்த காலை வேளையில ஒரு நாளை துவக்கும் பொழுது ஒரு துதியோடு, ஆவியில் விடுதலையோடு, சரீரத்தில் விடுதலையோடு நம்ம துதிக்க போறோம். பீர்லகாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர்.
பீர்லகாய்ரோயி எந்தன் ஜீவ நீரூற்று நீர். புறஜாதி என்னை தேடி வந்தீர், சுதந்திரவாளியாய் மாற்றி விட்டீர். புறஜாதி என்னை தேடி வந்தீர், சுதந்திரவாளியாய் மாற்றி விட்டீர். வாக்கு தத்தம் செய்தீர், நீர் சொன்னதை நிறைவேற்றி. சொல்லுங்களேன். ஓ குளோரி. நீர் சொன்னதை நிறைவேற்றினீர். பீர்லகாய்ரோயி என்னை காண்கின்ற தேவன் நீர். பீர்லகாய்ரோ. இன்னும் சத்தம் உயர்த்தி. ஆமென். பீர்லகாய்ரோயி என்னை காண்கின்ற தேவன் நீர். பீர்லகாய்ரோயி எந்தன் ஜீவன் நீரூற்று நீர். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையை கை தூக்க வந்தவர் நீர். என் சிறுமையில் கண்ணோக்கி பார்த்தவர் நீர். துரத்தப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஓ ஆபிரகாமும் சாராளும் இந்த ஆகாரை அனுப்பிவிடும் பொழுது அவள் ஒரு துருத்தி நிறைய தண்ணீரும் அப்பமும் கொண்டு செல்லுகிறாள். ஆனாலும் துருத்தியிலே தண்ணீர் தீர்ந்து போன பின்பு அந்த வனாந்தரத்துல, பெயெர்செபா வனாந்தரத்துல, ஓ ஆகாரும் அவளோடு இருந்த குழந்தையும் சத்தமிட்டு அழுகிறது. தங்களில் ஜீவன் போகிற வரையில அந்த குழந்தை அழும்போது, ஓ குழந்தையை அவர் தூரத்தில் வைத்து விட்டு தான் இங்கே அழும்போது தூரத்திலே குழந்தை அழுகிற அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டு அவளுக்கு மனமிறங்கி குழந்தைக்கு மனமிறங்கி ஒரு துறவை உண்டாக்கினது போல, ஓ தேவன் இந்த நூறு மணி நேர செபத்தை நமக்கு ஏற்படுத்தி இந்த துறவிலே நாம் தண்ணீர் பருகும்படி, இந்த துறவிலே நாம் தாகம் தீர்க்கும்படி, ஓ இந்த துறவின் தண்ணீரை குடித்து நாம் பலப்படும்படிக்கு தேவன் நம்மை அழைத்து வைத்திருக்கிறார். சொல்வோமா? என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையை கை தூக்க வந்தவர் நீர். துரத்த பண் என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர். ஒதுக்கப்பட்ட என்னை பெரிய ஜாதியாய் மாற்றினீர்.
பீர்லகாய்ரோயி. எல்லாம் உற்சாகமா நல்லா துதிங்க, கண்ணை மூடி துதிங்க. இந்த காலை வேளையில அப்பா, இந்த நூறு மணி நேர ஜெபத்துல எங்களுக்கு புதிய கிருபைகளால, ஒரு புதிய அபிஷேகத்தினால, ஒரு புதிய வல்லமையினால ஆண்டவர் எங்கள் ஒவ்வொரு நிரப்புங்கப்பா. இதுவரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஒரு அபிஷேகம் அல்ல, ஒரு புதிய அபிஷேகம், ஒரு புதிய வல்லமை, ஒரு புதிய கிருபைகளை இந்த ஆராதனை வேளையில ஆண்டவர் எங்கள் மேல் பொழிந்தருள வேண்டுமாய் கேட்கிறோம். நல்ல சத்தம் உயர்த்தி கேளுங்க. ஹல்லேலூயா. பீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீ. பீர்லகாய்ரோயி, நீர் சொல்லி அமராத புயலொன்றை பார்த்ததில்லை, நீர் சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்லை. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை. முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை. முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. நீர் சொல்லி அமராத புயலொன்றை பார்த்ததில்லை, கேளாத சூழ்நிலை எதுவும் இல்லை. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை. முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. நீர் பாய்ச்சி காப்பாற்றுவே, கைவிட மாட்டேன் என்றீ.
நீர் பாய்ச்சி காப்பாற்றுவே. கையை தட்டி. கைவிட மாட்டேன் என்றீ, நான் வறண்டிடும் அறிகுறி தோன்றும் முன் வாய்க்காலை வருபவரே. நான் வறண்டிடும் அறிகுறி தோன்றும் முன் வாய்க்காலை வருபவரே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மை அன்றி. நல்லா துதிங்க பார்க்கலாம். நல்லா கையை தட்டி எல்லா சோர்வுகள் நீங்க நல்லா துதிங்க, நல்லா கையை தட்டி. ஓ தேவ மகிமை, தேவ மகிமை அப்பா, உங்க மகிமையினாலே ஒவ்வொரு நிரப்புங்க. சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன் என்றீர். சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன் என்றீர். இந்த எத்தனை இஸ்ரவேலாக்கி தேசத்தின் தலையாக்கி நீர். இந்த எத்தனை இஸ்ரவேலாக்கி தேசத்தின் தலையாக்கி நீர். ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. நல்ல கையை தட்டி, நல்ல உற்சாகமா கைகளை தட்டி, நல்லா இன்னும் உற்சாகமா கையை தட்டி, நல்லா நல்லா கையை தட்டு. நல்லா சோர்வுல நிக்க கூடாது, நல்லா உற்சாகமா. ஓ ஹalleluya ஹalleluya ஹalleluya. அப்பா, இந்த காலை வேளையில ஆண்டவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா, உங்களை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களே, இந்த காலை வேளையில தேவனுடைய பிரசன்னத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரும் நிரப்புங்க. தேவனுடைய அபிஷேகத்தினாலே எங்கள் ஒவ்வொரு நிரப்புங்க. கர்த்தருடைய வல்லமையினாலே நிரப்புங்கப்பா. நல்லா கையை தட்டி, நல்லா கையை தட்டி. ஓ ரா பா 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 லா த ரா ஷ த ந பா ரிக த ந பா துடா பகரா. ஓ, துதிக்க முடியாதபடி, ஆராதிக்க முடியாதபடி இருக்கிற எல்லா சோர்வுகள் இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும். சரீரத்தில் காணப்படுகிற கட்டுகள், ஆவியில காணப்படுகிற கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக. நல்லா கொஞ்ச நேரம் அந்நிய பாஷையில துதிங்க பார்க்கலாம். கொஞ்ச நேரம் அந்நிய பாஷையில துதிங்க. கொஞ்ச நேரம் அந்நிய பாஷையில துதிங்க. இன்னும் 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 இன்னும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நல்லா துதிங்க, நல்லா துதிங்க, நல்லா துதிங்க. சத்தம் வரல, சத்தம் வரல. அநேகர் சும்மாவே நின்றுட்டு இருக்கிறீங்க. நல்லா துதிங்க, நல்லா துதிங்க. நல்லா எழும்பி நின்று முழங்கால் நீ முடிஞ்சா நின்று நல்லா துதிங்க. ஆவில நிரம்பி, ஆவில் நிரம்பி, ஆவில் நிரம்பி. ஓ அப்பா, இந்த நாளை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. தேவனே, எங்கள் ஆராதனையில நீங்க மகிமைப்படுங்க. தேவனே, எங்கள் ஜெபத்தின் மூலமா நீங்க மகிமைப்படுங்க. அப்பா, உங்க ஆவியானவரை எங்களுக்குள்ளே ஊற்றுங்க. கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஐயா, ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. கைகளை தட்ட முடியாதபடி இருக்கிற எல்லா கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் உடையட்டும். ஓ, துதிக்க முடியாதபடி இருக்கிற கட்டுகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக. ஹalleluya, ஹalleluya. விட்டு கொடுங்க, விட்டு விட்டு கொடுங்க. ஆவியானவருக்கு விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. இன்னும் இன்னும் இன்னும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நல்லா துதிங்க, நல்லா துதிங்க. பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரும் நீங்க நிரப்புங்க அப்பா. எங்கள் ஒவ்வொருவரும் நிரப்புங்க ஐயா. நல்லா துதிங்க, நல்லா துதிங்க, நல்லா துதிங்க. நல்லா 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 நல்லா. இன்னும் இன்னும் இன்னும். நல்லா ஆவியில் நிரம்பி, ஆவியில் நிரம்பி. ஓ, ஆவியில் நிரம்பி. அநேகருக்கு இது புதிய அனுபவமா இருக்கலாம். இந்த நூறு மணி நேர ஜெபத்தை மாம்சத்துல நம்ம பண்ணவே முடியாது, நம்ம அனுபவத்துல செய்யவே முடியாது. இந்த ஜெபத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் இதுல நம்ம நீடிக்க முடியும். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Wonderful Jesus. அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுகளை அறுக்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. கையை தட்டி. அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுகளை அறுக்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. வல்லமை தேவ வல்லமை, வல்லமை தேவ வல்லமை, சர்ப்பங்களை மீதித்திடும் வல்லமை. சொல்லுவோமா? வல்லமை தேவ வல்லமை, வல்லமை தேவ வல்லமை, சர்ப்பங்களை மீதித்திடும் வல்லமை, தேள்களை மீதித்திடும் வல்லமை. அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுகளை அறுக்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. அக்கினி தேவ அக்கினி, அக்கினி தேவ அக்கினி, செத்தைகளை சுட்டெரிக்கும் அக்கினி. சொல்லுங்களேன். அக்கினி தேவ அக்கினி, அக்கினி தேவ அக்கினி, செத்தைகளை சுட்டெரிக்கும் அக்கினி, தேள்களை சுட்டெரிக்கும் ஆவில நிரம்பி அக்கினி தேவ அக்கினி, அக்கினி தேவ அக்கினி, செத்தைகளை சுட்டெரிக்கும் அக்கினி, தேள்களை சுட்டெரிக்கும் அக்கினி. அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுகளை அறுக்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. வீசட்டும் காற்று வீசட்டும், சொல்லுங்க, வீசட்டும் காற்று வீசட்டும், உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிக்கட்டும். வீசட்டும் காற்று வீசட்டும், வீசட்டும் காற்று வீசட்டும், உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிக்கட்டும். வீசட்டும் காற்று வீசட்டும், வீசட்டும் காற்று வீசட்டும், கர்த்தரின் சேனைகளை எழுப்பிடட்டும், கர்த்தரின் சேனைகளை எழுப்பிடட்டும். அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுகளை அறுக்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. அப்படியே இருக்கிற இடத்துல நிறைய பேருக்கு அப்படியே சோர்வுல அப்படியே நிக்கிறீங்க. அதான் உபவாச ஜெபம் வல்லமை உள்ளது. அல்லேலூயா. புதுசா வந்திருக்கவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரில. அதனால இப்போ என்ன செய்ய போறோம்? அப்படியே முழங்கால் படியிட போறோம். முழங்கால் படியிடுங்க பார்க்கலாம். எல்லாம் முழங்கால் கம்பல்சரியாக முழங்கால் போடணும். முழங்கால் போடுங்க. நல்லா வாலிபர்கள்லாம் நெட்டு முழங்கால் போடலாங்க. வாங்க முன்னாடி வாங்க.
பிச்சுமணி ஐயெல்லாம் முன்னாடி வாங்க. அப்படியே முழங்கால் படியிட்டு இப்போ சில விண்ணப்பங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். கவனிங்க, கவனிங்க. இந்த நூறு மணி நேர ஜெபம் அநேகருக்கு ரொம்ப புதுசு. இது மாம்சத்தில் பண்ணுற ஒரு காரியமே கிடையாது. மாம்சத்தில் செய்யவே முடியாது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த நூறு மணி நேர ஜெப- இதை கார்டு பிடிங்க. நூறு மணி நேர ஜெபத்தில் நம்மளை ஒப்பு கொடுக்க போகிறோம். நல்லா சொல்லுங்க, நம்மளை ஒப்பு கொடுக்க போகிறோம். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், இருதயம், சிந்தை எல்லாவற்றையும் இந்த நூறு மணி நேர ஜெபத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். அப்படி ஒப்பு கொடுக்கலன்னா என்ன நடக்கும்னா, செய்தி நல்லா இல்லை, ஆராதனை நல்லா இல்லை, ஜெபம் நல்லா இல்லை, இதை இப்படி மாற்றினா நல்லா இருக்கும், அதை அப்படி மாற்றினா நல்லா இருக்கும், இது பதினஞ்சு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு, இது மாறாது. நம்ம போகிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கணும். இல்லையா சொல்லுங்களேன். இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இந்த ஜெபத்திற்கு நம்ம வந்துட்டோம். ஐந்து நாள் அளவு நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னா மாம்சத்தில் வண்டி ஓட்டவே முடியாது. நீங்க ஒப்பு கொடுக்க போகிற ஆண்டவரே, இந்த நூறு மணி நேர ஜெபத்தை நாங்கள் ஆவியிலே செய்ய எங்களுக்கு கிருப வேணும் ஆண்டவரே. இந்த நூறு மணி நேரமும் நாங்கள் உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படணும். அதற்கு தேவையான அபிஷேகத்தை எங்களுக்கு தாங்க. அதற்கு தேவையான பரிசுத்த ஆவி நிறைவை தாங்க. நம்ம ஜெபம் பண்ண போற கையை உயர்த்தலாமா? அல்ல கையை உயர்த்தலாமா? ப்ளீஸ் கண்ணை மூடிடுங்க. யாரும் செல்போன் எடுத்துட்டு வெளியே போகாதீங்க. கொஞ்சம் ஒழுங்கா கீப் அப் பண்ணுங்க. செல்போன் எடுத்துட்டு வெளியே போகாதீங்க. கண்ணை மூடி உயர்த்தி, அப்பா இந்த நூறு மணி நேர ஜெபத்துல எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. சொல்லுங்க, என்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய ஆத்துமாவை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒப்பு கொடுங்க பார்க்கலாம். என்னுடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா, என்னுடைய சிந்தைகள் முழுவதும் ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய எலும்புகள் எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய நரம்புகள் எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய ரத்தத்தை ஒப்பு கொடுக்கிறேன். ஒப்பு கொடுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. செருபாபேலுக்கிட்ட நிறைய பணம் இருந்தது, நிறைய அதிகாரங்கள் இருந்தது, ராஜாவுடைய சிபாரிசு கடிதம் இருந்தது, போர் வீரர்கள் இருந்தாங்க. ஆனாலும் ஆலயத்தை கட்ட முடியல. மூணு வருஷம் டிலே ஆயிட்டு.
செருபாபேல் துக்கமா இருக்கிறாரு, ஆலயத்தை கட்டி எழுப்ப முடியல, அஸ்திபாரத்தோட நிக்குது. அப்பதான் சகரியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும்னு சொன்னார். தேவனுடைய ஊழியத்தை கட்டுவதற்கு இந்த நூறு மணி நேர செபத்துல நம்ம தங்கி தாபரித்து செபிக்க, ஆராதிக்க, வேண்டுதல் செய்ய நமக்கு இருந்த முன்னாடி இருந்த அனுபவம் பத்தாது. நீங்க வெளியில எப்படிப்பட்ட ஜெபத்துல வேணா நீங்க பங்கு கொண்டிருக்கலாம், நீங்க எப்படி வேணா ஆராதனை நடத்திருக்கலாம், செய்தி கொடுத்துருக்கலாம், பெரிய ஊழியங்கள் செய்யலாம், சின்ன ஊழியங்கள் செய்யலாம், அதெல்லாம் மேட்டர் இல்லை. இந்த நூறு மணி நேர ஜெபத்துக்கு விசேஷமான ஒரு அபிஷேகம் இருக்கு, விசேஷமான நடத்துதல் இருக்கு, விசேஷமான ஒரு அழைப்பு இருக்கு, விசேஷமான ஒரு கிருபைகள் இருக்கு. மாம்சத்துல வந்தவங்களால இங்க நிக்க முடியாது. ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, செருபாபேலுக்கு உம்முடைய அபிஷேகம் தேவைப்பட்டது போல இந்த நூறு மணி நேர ஜெபத்திற்கு எங்களை